Hello friends, welcome to S A V S family. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா டேஸ்டியாக மணக்க மணக்க நண்டு gravy எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் நல்லா டேஸ்டியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த நண்டு gravy எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோக்குள்ளார பார்க்கலாம். இப்போ நம்ம நண்டு வறுவல் செய்கிறதுக்கு ஒரு அகலமான கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கடாய் வந்து அகலமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நண்டெல்லாம் போட்டோன்னா நம்ம கிளறி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த நண்டு கிரேவிக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு. அது கூடவே நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக பட்டை ஒரு நாலு பீஸ் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கறி குழம்புக்கு தாளிக்கிற மாதிரி தான் நம்ம தாளிக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். நாம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்க்க வேண்டாம். அதில் கொஞ்சம் அளவுக்கு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சதில் கொஞ்சமாக வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம். அதை இந்த தக்காளியோடு சேர்த்து மிக்சியில் ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பெரிய தக்காளியை ஒரு மூணு தக்காளி சேர்க்குறேன், நல்லா பழுத்த தக்காளியாக. இப்போ இதை மிக்சி ஜாரை நம்ம சேர்த்தாச்சு. இது அப்படியே ஒன்று ரெண்டுமா குறை குறைன்னு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம தக்காளி அரைச்சி சேர்க்குறப்போ gravy நல்லா திக்காக கிடைக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த விழுதை இந்த வெங்காயம் வதங்குறதோடு சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்க டைம்லேயே ஒரு மூணு பச்சை மிளகாயாக இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா gravy நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து இதில் ஊற வச்சுக்கிறேன். நான் நார்மலாக நான்வெஜ்ஜுக்கெலாம் புளி சும்மா ஒரு ஒரு கொட்டை அளவுக்கு கரைச்சி ஊற்றணும் அப்படின்னா அந்த கவுள் வாடை இல்லாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போயிருக்கு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். நம்ம வதக்குறப்பே ஏற்கனவே மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நார்மலாக மல்லித்தூள் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்தோன்னா மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதுக்கு நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்தாச்சு. இப்போ இந்த தூளெல்லாம் நல்லா எண்ணெயிலே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தூளெல்லாம் எண்ணெயிலே சேர்த்து வதக்கி விடுறப்போ இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனையும் போகும். அதே மாதிரி மிளகாத்தூள் எண்ணெயில் வதக்குறப்போ நல்லா அதுக்கு ஒரு கலர் கிடைக்கும். குழம்பு நல்லா திக்காக ஒரு மாதிரி செவச்செவன்னு நல்லா ரெட்டிஷாக இருக்கும். இப்போ இந்த தூள்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம நண்டு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒன்றரை கிலோ அளவுக்கு நண்டு எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். நண்டெல்லாம் இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு கழுவி செய்கிறப்போ அந்த கவுள் வாடை அடிக்காமல் இருக்கும், சீக்கிரமாக நண்டும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இப்போ ஒன்றரை கிலோ அளவுக்கு நண்டு இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த நண்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நண்டை அப்படியே ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கோங்க, இந்த தூளில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இது அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த மசாலாலே நண்டு வேகட்டும். இது இப்போ மூடி போட்டாச்சு. இது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த கேப்பில் நம்ம தேங்காய் அரைக்கிறதுக்கு என்னென்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் ஒரு தேங்காய் கிட்ட நான் அன்றைக்கி இது மாதிரி கீரி சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ gravy வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பத்து பல்லுக்கிட்ட பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி பூண்டு தேங்காயோடு அரைச்சி சேர்க்குறப்போ gravy நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. திப்பி திப்பியாக அரைச்சிங்கன்னா மேலே அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தேங்காய் பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் விழுதை இந்த நண்டோடு சேர்த்துடலாம் நம்ம.
இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது அப்படியே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், நல்லா அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி அகலமாக இருந்ததுனா தான் நம்ம கிளறி விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டோம். இதில் நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்தாச்சு. ஏற்கனவே மசாலாவில் வெந்துருச்சு. ஒரு கொதி விட்டால் போதும், வெந்துடும். நண்டு gravy ரொம்பவும் தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டாச்சு. இதில் உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒருவேளை காரம் உப்பு கம்மியாக இருந்ததுன்னா இந்த டைம்லேயே சேர்த்துட்டிங்கன்னா அது நண்டில் எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக பரவி இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது அப்படியே ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவியில் நண்டு எல்லா இடத்துலையும் மூழ்கிற மாதிரி ஒரு முறை சமப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நண்டு எல்லா இடத்துலையும் மூழ்கி இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ இந்த நண்டு கிரேவியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதில் ஃபைனல் டச்சப்பாக கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ வந்து பார்க்க கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக கெட்டியாக ஆகிடுங்க. இப்போ நமக்கு நண்டு gravy ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான நண்டு gravy ரெடிங்க. இது ஒயிட் ரைஸு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, பூரின்னு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைடிஷ்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப உங்களை நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.